தேவன் உங்க குடும்பத்து நடுவுல, நம்மளோ செய்யற வேலை நடுவுல, நீங்க செய்யற பிசினஸ் நடுவுல, உங்க பிள்ளைகளோட படிப்பு நடுவுல, உங்க பிள்ளைகளோட கல்யாண காரியத்தின் நடுவுல, உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையின் நடுவுல, எதிர்காலத்துல நீங்க வசிக்கிற இடத்துல தேவன் இருக்கிறாராம். அது எப்படியா அதிகாலையில அதுக்கு சகாயம் பண்ணுவார். அது அசையாது, அசையாது. ஏன்னா தேவன் பேர்ல உங்களோட குடும்பமோ நீங்க செய்யற ஊழியமோ உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையோ கிறிஸ்து இயேசு மேல கட்டப்பட்டிருக்கச்சே, அது எப்படி இருக்கும்? அசையாது. கண்மலை மேல கட்டப்பட்ட வீடு ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டாது. நம்ம கிறிஸ்து தான் அந்த கண்மலை. அது மாத்திரமல்ல, அதிகாலையில தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். சோ அதிகாலையில உங்களுக்கு தேவன், நீங்க அவரை தேடும் போது, அவரையே சார்ந்திருக்கும் போது, அவரையே தஞ்சமாக கொண்டிருக்கும் போது, அதிகாலையில் எழுந்து அவரை துதித்து ஆர்ப்பரித்து அவர் சமூகத்தை தேடுறச்சே, அந்த அதிகாலையில வேலை புது கிருபை, புது நன்மை, புது பலன், புது அபிஷேகத்தினால் உங்களை நிரப்புவார். உங்கள் தேவைகள் எல்லாம் அவர் சந்திப்பார். உங்களுக்கு ஆறுதல் அளிப்பார். ஆமீன்.